அந்த ஆளு உன்னை கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியே இல்லை.
அப்ப பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி என்ன தரேன்னு கேட்டதுனாலதான் மாச மனைவிங்கிற உறவு கொடுத்தாரு, அம்மாங்கிற ஸ்தானத்தை கொடுத்தாரு.
ம் ம்
இப்ப இந்த காலத்துல ஒன்னாம் தேதியான தானு சம்பளத்தை ஏன் அக்கௌண்ட்டுக்கு போடுறாரு.
சரி, வெளிநாடு தான் அனுப்பிடுறாரு.
வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டார்ல, ஒரு ரெண்டு மாசமா சம்பளம் வரலங்க,
சரி, ஏன்?
தெரியல.
சரி,
என் புருஷனுக்கு மெசேஜ் அனுப்பிச்சேன், மாமா என்னாச்சு சம்பளத்தை போடுங்கன்னு.
எப்படி அனுப்பிச்சு? சரி,
அவர் சொன்னார், வீட்டுல இருக்க எங்க அம்மாவுக்கு சோத்த போடு,
நான் அக்கௌண்ட்ல பணம் போடுறதுக்கு கண்டிட்டி எங்க அம்மாவுக்கு சோத்த போடுறீங்கனாரு.
சோத்த போடு.
நீ என்ன பண்ண?
நான் சொன்னேன், உங்க அம்மாவுக்கு சுகர் வந்துருச்சு, சப்பாத்தி போட பிடிக்கல, இட்லி போட பிடிக்கல, தோசை போட பிடிக்கல, வேற என்னடி போட்டேன்னாரு.
ம் ம் ம்
குனிய வச்சு முதுகுல ரெண்டு போட்டேன்,
பணம் உடனே வந்திருக்குமே.
வந்துருச்சு.
அம்மா
அடுத்த மாசமும் சம்பளம் வரலங்க.
வரல.
நான் வேற காதலிச்சு கல்யாணம் பண்ண அன்பான அழகான மனைவி இல்லையா?
பொண்டாட்டி அதோட வச்சுக்க, காதலிச்சு கல்யாணம் பண்ண அன்பான அழகான உன் மோனை நெருப்பு வச்சு கொடுத்த.
நெருப்பு வச்சு கொளுத்தவா?
எவ்வளவு கொடுமையை தாங்கிக்கிட்டு இந்த காசை நான் வாங்க வேண்டியிருக்கு. பெரிய கஷ்டம்னு இந்த கொடுமையெல்லாம் போட்டுக்க போட்டுக்க.
ஆனா என் புருஷனுக்கு பேசி அனுப்பிச்சேங்க, மாமா மாமா நான் உங்க பிள்ளைங்க காஞ்சு கருவாடா இருக்கும்.
ம் ம் காஞ்சி
காஞ்சு கருவாடு,
பத்து நிமிஷம் உன்னால ஜீரணிக்க முடியலையே, நீ நினைச்சு பாரு. எனக்கு ஐம்பத்தெட்டு வயசாகுதுங்க. அடுத்த மாதம் பதினோராம் தேதி ஐம்பத்தொம்போது வயசு. என் ஐம்பத்தெட்டு வயசுல எண்பது கிலோ கருவாட்டை நான் நீ தானே வடகாட்டில் தானே பார்த்துருக்குறேன்.
கருவாடு இங்க விக்கிறாங்களா?
கருவாடு நான் அந்த மாதிரி அந்த அம்மா எப்படி சொல்லுது பாரு, அந்த கருவாடை எப்படி அறுக்கிறதா காய வைக்க,
விக்கிறாங்களா? கருவாடு அறுத்து காய வச்சுதானே கொண்டு வந்து விற்பாங்க.
அப்புறம்லாம் விற்கிறது, அறுத்து காய வைக்கணும்ல. இந்த மரம் இருக்கிற மிஷின் இருக்கும்ல.
என்ன அம்மா
ஏய் அங்கே பாரு, ஆப்ரேட்டர் என்ன கேட்கிறாரு பாரு, உப்புக்கு எங்கே போறதா? எட்டு மூட்டை உப்பு வருமானே, முரட்டு கருவாடு. அதெல்லாம் போயிட்டு போகுது. கருவாடே இப்படி இருக்க, வீட்டில் கச்சப்படியெல்லாம் எப்படி
அதெல்லாம் நாற்பது கிலோல நல்லாவே இருக்கு.
இருக்கத்தானே செய்யும். ஆ சொல்லுமா.
ஆனா நடுவர் அவர்களே, இவ்வளவு சோதனை வந்தாலும் இந்த புது பாட்டுல மீனும் பொண்ணும் நீனும் மீனும் ஒன்னடின்னு என்ன பார்த்து பாடினார் எப்படி தெரியுமா?
ம் ம் இந்த காலத்துல எப்படி பண்ணாரு?
இந்த நிகழ்ச்சியினுடைய நல்ல நடுவர், திறமையாளர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே வாய்ப்பு கொடுக்கக்கூடிய, என் வளர்ச்சியில் மிகுந்த அக்கறை கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தின் ஒரே நடுவர். இதை நான் வடகாட்டில் சொல்கிறதுல எனக்கு ரொம்ப பெருமை. ஏன்னா எனக்கும் வடகாட்டுக்கும் இன்னைக்கு இல்லை, நான் தொண்ணூற்றி ஒம்பது மாடல் ஸ்கூல் தொண்ணூற்றி எட்டுலேருந்து படிக்கும் போதுலேருந்து இந்த நேரத்தில் நான் ரெண்டு பேருக்கு நன்றி சொல்லணும் இந்த மேடையில் நிற்கிறதுக்கு.
ம் ஆமா.
முதல் நன்றி மறைந்தாலும் நம் இதயத்தோடு என்றும் இருக்கக்கூடிய நண்பர்கினி அப்பா ஏவி அவர்களுக்கு இந்த மேடையிலிருந்து என்னுடைய அன்பான வணக்கம். என்னுடைய பங்காளி ராசபாண்டி வந்து பார்த்துருக்கேன், பார்க்குறேன் பங்காளின்னு சொல்லியிருந்தாப்புல.
ஆமா, அதுல ஒன்றும் தப்பு இல்லை, நம்ம ஊர் தானே சொல்ல போறோம்.
அடுத்து அடுத்து
ம்
மரியாதைக்குரிய அண்ணன் தாமரை செல்வன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு என்னுடைய வாழ்க்கை மாற வேண்டியது. அந்த வாழ்க்கையை மாற்றி தம்பி எதா இருந்தாலும் வாழ்க்கை வாழ்றதுக்கு தான் ஐயா நம்ம பார்த்துக்கலான்னு நல்ல அறிவுரை வழங்கி என்னை இன்று உலக தொலைக்காட்சி வரலாற்றிலே விஜய் டிவியில பட்டிமன்றத்திலிருந்து போய் ஒரு வின்னராக இருக்கக்கூடிய முதல் ரெண்டு பேர் நாங்கள் ரெண்டு பேரும் தான்.
நி நிசாவே நிசாவே ரன்னர் தான்.
அதற்கு விதை
டைட்டில் வின்னர் பட்டிமன்றத்திலேருந்து போனா இவங்க ரெண்டு பேரும் தான், வேற யாருமே அது வரைக்கும் வாங்கல.
அதற்கு விதை போட்டது மரியாதைக்குரிய என் அன்புக்கினி அண்ணன் கோவியார் அவர்கள். அவ்வளவுதான், அவ்வளவுதாங்க.
இது நல்லா இருக்கே. ஏ
உண்மையிலே நல்ல மனிதர். என்ன உங்களுக்கு நான் என்ன என்ன செய்ய கடமைப்பட்டிருக்கேன்னு தெரியல. முடிஞ்சா ஒரு கல்யாணம் தான் பண்ணி வைக்கணும் உங்களுக்கு சொல்றேன். அந்த அளவுக்கு வேற நம்ம என்னென்ன பண்ண முடியும்?
அது அறுபதாம் கல்யாணம், வேற ஒண்ணு வேண்டியதில்லை.
நம்ம காசு பணம் அவருக்கு கொடுக்க முடியாது, அது அவர்கிட்ட நிறையா இருக்கு. எல்லாத்தையும் தாண்டி நம்ம அன்பை கொடுக்கணும்.
ம்
எனக்கு தெரிஞ்சு இந்த மேடையில் வர்றதுக்கு நான் வந்து இந்த விழா குழுவினர்கள் நமக்கு நிகழ்ச்சி வழங்கல்ட்டு எங்களுடைய அன்பா வருத்தத்தை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா நான் இங்கேருந்து கிளம்பி எங்கிட்டாச்சும் தாமரண மேடையை முதல் நேற்று ஞாயிற்றுக்கிழமை ஒளிபரப்பாச்சு. இன்னைக்கு முதல் மேடை தாமரண மேடையில் இருக்கணும்னு நினைச்சான். அதுவும் நம்ம ஊரில் வடகாட்டில் இருக்கணும்னு நினைச்சான். வந்துருந்தேன். எல்லாம் வல்ல முத்துமாரியம்மனை வணங்கி நல்ல மனிதருங்க நீங்க.
அமைஞ்ச அமைஞ்சிருச்சு. அவ்வளோ.
தமிழகத்திலே சிறந்த நடுவர் ஏன் தெரியுமா சொன்னேன்?
ஏ
வெள்ள வேட்டி கட்டு
வஞ்ச புகழ்ச்சி பண்றாரு.
இல்லண்ணே, உங்களை உண்மையிலே புகழ்ந்திருக்கேன்.
இந்த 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 படத்துல வந்து கதாநாயகன் யாரு?
சரத்குமார்.
சரத்குமார் தானே.
ஆ,
இந்த படம் பாருங்க, ஐயா படம் முடியும் போது அவரே சரத்குமாரே தானா ஜீப்ல ஏறி ஜெயிலுக்கு போவாரு.
அந்த சரத்குமார் இல்லைங்க ஐயா, நீங்க அந்த சரத்குமார் இல்ல, நயன்தாரா சோடியா போட்டிருக்கும்ல சின்ன சரத்.
அம்மா அதுக்கு தான் சரவண பாடுறாப்புல. அவளா கல்யாணம் பண்ணி ஆறு மாதம் ரெட்ட புள்ள பத்தாது, மாசமா இல்லாம.
அந்த மகமாய் தான் அதெல்லாம் கேட்கணும். ஆறு மாதம்
உலக திரைப்பட வரலாற்றிலேயே கல்யாணம் பண்ணி ஆறு மாதத்துல மாசமாகாம ரெட்ட புள்ள பத்தது அவன் மட்டும் தானே.
உண்மையிலே தமிழ்நாட்டில் நானும் போய் பட்டிமன்றத்தில் நடுவரானா பண்றேங்க.
ம்
அங்கே கூட எழுதிட்டு போக மாட்டேன். தாமரனுக்கு வந்து எழுதிக்கிட்டு தான் வரணும் கரெக்டாக. அது ஒரு அது ஒரு முறையாக பண்ணணும். இல்லாட்டி அது அவ்வளோதான். ஏன்னா காலம் மாறிடுச்சு, மனுஷன் மாறிட்டானே. ஒரு காலத்துல கோழி கூவுச்சுன்னா விடிஞ்சிருச்சுன்னு வடகாட்டம் நாலு மணிக்கு எந்திரிச்சான்.
அவ்வளவுதான்.
இன்னைக்கு எத்தனை மணிக்கு கோழி கூவுது?
ஆமா,
நாலு மணிக்கா கூவுது?
அப்புறம்
பகல் பத்து மணி, மத்தியானம் ஒரு மணி, சாயந்தரம் அஞ்சு மணி, நைட்டு கடை சாத்தும் போது பத்து மணிக்கு கூவுது. கூவ வேண்டிய விடிய காலம் அது குப்புற அடிச்சு தூங்குது. மனுஷன் பூரா இங்க இருந்து எந்திரிச்சு வாக்கிங் ஆலங்குடி நோக்கி போயிட்டு இருக்கான். கையை கீழாத்தூர் போயிட்டு திரும்ப வடாடு முக்கம் போயிட்டு இருக்காள். திகு திகு திகுன்னு போற ஆளு ஒரு ஒருத்தனுக்கு வயிறு இங்க ஆரம்பிச்சிச்சுன்னா மேலாத்தூர் வரைக்கும் போகுது. வயிறு இவ்வளவு பெரிய வயிறா இருக்கு. எதுக்குடா போற, யாரா உன்னை போக சொன்னா, ஏன்டா அந்த பாடுபடுத்துறேன்னா டாக்டர் தான் போக சொல்லியிருக்காரு. இந்த காலத்துல டாக்டர் வாக்கிங் போக சொல்லியிருக்காரு. எந்த டாக்டரா சொன்னாருன்னா அந்த டாக்டர் பின்னாடி வராரு, அவரும் வயித்தை தள்ளிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கான் மனுஷன். இது ஒரு காலம் பத்தியலா. இதே மாதிரி எங்க ஊர்ல ஒருத்தன் தொண்ணூத்தி எட்டு கிலோ இருக்காங்க.
எவ்வளவு?
தொண்ணூத்தி எட்டு கிலோ, மேரியை விட ரெண்டு கிலோ கம்மி.
ஒரு லெக்குக்கு சொல்றேன், அப்பதானே ஒரு புரிதல் இருக்கும்ல.
ஒரு லெக் ஒரு டக்குன்னு புரியுறதுக்கு ஒரு லெக்குக்கு.
ஆமா, டெய்லி வாக்கிங் போறான். புதுக்கோட்டை புதுக்குளத்தையே தேய்ச்சிட்டான். அந்த புதுக்குளத்து கரையே முடிச்சு விட்டான்.
ம்
ஒரு கிலோ கூட குறையலனே நாலு வருஷத்துல.
தம்பி நீ டைட்டில் விழுங்கிறதுக்கெல்லாம் பொய் சொல்லாத. தொண்ணூத்தெட்டு கிலோ இருக்கிறவன் நாலு வருஷம் வாக்கிங் போனால் எப்படி உடம்பு குறையாம இருக்கும்?
ஐயா நான் சொல்றதை நம்புங்க, நாலு வருஷமா வாக்கிங் போறேன். ஏன்டா உடம்பு குறையலன்னு நான் ஒரு நாள் போய் பார்த்தேன். இவன் வீட்டுல இருந்து கிளம்பும் போது ஒரு ஐம்பது ரூபா சில்லறை மாத்தி டவுசர் பாக்கெட்டுக்குள்ள வச்சுக்கிறான்.
ம் ம்
கொஞ்சம் தூரம் நடக்க வேண்டியது காக்கில மிச்சர் வாங்கி திங்க வேண்டியது, கொஞ்சம் தூரம் நடக்க வேண்டியது ரெண்டு போண்டா வாங்கி திங்க வேண்டியது, ரெண்டு பஜ்ஜி வாங்கி தினத்தந்தி பேப்பர்ல வச்சு நல்லா நச்சுட்டு அப்புறம் சாப்பிட்றாரு. ஏன்னா என்ன கெடுதலாம் உடம்புக்கு.
என்ன
நீ திங்கிறது பூரா கெடுதல் தான். இப்ப பம்பன்ல போய் இப்ப திம்ப பாரு வச்சுக்கிட்டு என்ன இப்படித்தான் திங்கிறது பூரா கெடுதலா இருக்குன்னு திருத்த வேண்டிய காலம் இந்த காலம்.
ஆமா.
ஆனா அந்த காலத்துல எங்க அப்பா என் தாத்தனா வாக்கிங்கா போனான்.
இல்ல
இந்த வடநாட்டுல யாரும் இங்க இருக்கக்கூடிய பெரியவர்கள் என்னுடைய உறவுகள் யாரும் வாக்கிங் போறாங்களா?
அதெல்லாம் காலைல அஞ்சரை மணிக்கு போயிட்டு வயக்காட்டில் போயிட்டு பார்த்தா அழகா உழுது வரப்பு வெட்டி பரம்படிச்சு அவன் பாட்டுக்கு அப்படி கிண்ணுன்னு வந்தா ஒரு குண்டான் சோறு பழைய சோத்தை போட்டு வெங்காயத்தை அடிச்சு கேப்பக்குள்ள அடிச்சுவிட்டு அவன் பாட்டுக்கு மூணு கல்யாணம் பண்ணி பதிமூணு பிள்ளைய பெற்றுட்டு கும்முன்னு இருந்தான்.
என்ன காரணம்?
இந்த களவாணி பயலுக பூரா மத்தியானமே பீரை குடிச்சு விட்டு கல்யாணத்துக்கு முன்னாடியே தண்ணியை குடிச்சு மொட்டையா போய் புள்ளையும் பிறக்கல ஒரு மண்ணும் பிறக்கல.
சுருக்கமா சொல்லணும்னா உழைத்து களைத்தவர்களுக்கு வாக்கிங் தேவையில்லைண்ணே. உழைக்கிறவனுக்கு எதுக்கு வாக்கிங்? இந்த காலத்துல இதெல்லாம் நாகரிகமா மாத்திட்டான்.
ம் ம்
ஆனா அந்த குடும்பத்தை பத்தி வந்து என் சகோதரி மரியாதைக்குரிய மேரி அவங்க வந்து சொல்லிட்டு போனாங்க.
மேரி மரியாதைக்குரிய மேரி.
ஏன்னா வந்து சொல்லிட்டு போனாங்க, குடும்பங்கள் இந்த காலத்துல எப்படி இருக்கு, எப்படி இருக்கு குடும்பம். ஒரு காலத்துல ஏற்கனவே நீங்க கேட்டிருந்தாலும் பரவாயில்ல, ஒரு தடவை எனக்காக கேளுங்க.
ம்
ஒரு ஒரு வீட்டுல அண்ணன் சொன்ன மாதிரி பதினஞ்சு புள்ள பன்னெண்டு புள்ள இருபது புள்ள இருந்துச்சு.
ம் உன் பாட்டுக்கு பெத்தானே.
எந்த கேட்டேன் நானே எங்க தாத்தன் கேட்டேன், என்ன எப்படியா பாரு, எங்க அப்பாவோட பிறந்ததுன்னா பன்னெண்டு பேர், எங்க அப்பா மட்டும் ரொம்ப ஒல்லியா இருப்பார், முன்னாடி ஒல்லியா இருப்பார், எல்லாம் நல்லா குண்டா இருப்பாங்க.
ஏய் ம் பாக்கி எல்லாம் குண்டு.
இவர் மட்டும் ஆளு ரொம்ப கெச்சலா இருந்தாரு. எங்க அப்பத்தாட்ட கேட்டேன், என்ன எங்க அப்பா மட்டும் இப்ப இருக்காருன்னு.
ம்
நான் என்னடா பண்றது, தாய்ப்பால் கிடைக்கல, முன்னாடி இருக்க பூரா முடிச்சு விட்டு போயிட்டா நான் என்னடா பண்ண முடியும்.
அது வருஷம் ஆனா ஒரு புள்ள பிறந்துனா மூணு புள்ள நாலு புள்ள பால் குடிச்சுக்கிட்டு இந்த வெள்ளாட்டை குடி குடிக்கிற மாதிரி நாகுடி குடிக்கிற மாதிரி குடிச்சு கிடக்கிறது தானே.
பன்னெண்டு புள்ள பெத்த போது எந்த பிரச்சனையும் இல்லை. குதிரை வண்டி வந்து கரெக்டா பத்தாவது மாசம் எங்க வீட்டு வாசல்ல நிக்குமா, எங்க கிளவி குதிரை வண்டியில ஏறி போயிருக்கு. பதினோராவது புள்ள பிறக்கிறப்ப குதிரை வண்டி லேட் ஆயிருச்சுன்னு குதிரை மட்டும் கிளம்பி வந்திருக்குங்க இங்க இருந்து.
ஐயோ
அதோட தூக்குச்சட்டியில உயர் கூடையில வச்சுக்கிட்டு நேரா தர்மாஸ்பத்திரிக்கு போயிட்டு பிள்ளைய தூக்கி தோல்ல விட்டு அது பாட்டுக்கு வீட்டுக்கு வந்துருச்சுங்க. இப்ப வீட்டுல ஒரு புள்ள ரெண்டு புள்ள இருக்கு. இருக்க பொம்பளை ஆள் பூரா வாத்தியாரை திட்டி அந்த மே மாசம் லீவை விட்டு தொலைஞ்சிட்டாங்க. சனியா முடிச்ச வாத்தியார் இதை வச்சு மேய்க்க முடியல, ஒண்ணும் முடியல, இந்த படம்
இந்த லீவு என்ன எதுக்கு தான் வந்துச்சோ தெரியல. இவங்களை எப்படி மேய்க்கிறது? சனியம் முடிச்ச லீவு.
அப்படின்னு அவங்கள பிடிச்சி திட்டுறிய, வாத்தியாரை திட்டுறிய.
ம்
நான் உண்மையிலே ரெண்டு பேருக்கு கோயில் கட்டி கும்பிடணும். ஒன்னும் வாத்தியாரு, இன்னொன்னு பள்ளிக்கூடத்துல வேலை பார்க்குற ஆயி அம்மா.
ம் ஆயி ஆயாம்மா
ஆயி அம்மா, அந்த அம்மாக்கு என்ன வேலை?
ஆயம்மாவுக்கு என்ன வேலை?
அதான் இங்கே திருவிழா வடான்ல சாப்பிட்டுட்டு நாளைக்கு பள்ளிக்கூடத்துக்கு ஒரு வேளை போனான்னா போகும்போதே ஆரம்பிச்சிருவான், ஆயம்மா ஆயம்மா வயிற்றுக்குள்ள என்னென்னமோ பண்ண, ஏன்டா திங்க தெரியாம சுண்டக்கல்லை எத்துனுட்டு ஏன்டா வந்து உங்களுக்கு கழுவி கழுவி என் கைரேகையே தேஞ்சு போச்சுடான்னு ஆயம்மா அழுதுகிட்டு இருக்கு இந்த காலத்துல. அந்த காலத்துல சார் இன்னைக்கு தாங்க கல்வி வியாபாரம் ஆயிருக்கு.
ம் இல்ல.
அன்னைக்கு அப்படின்னா இல்லைங்க. உண்மையிலே தமிழக அரசே சொல்லுது, அரசு பள்ளி என்பது வறுமையின் அடையாளம் அல்ல, அரசு பள்ளி என்பது பெருமையின் அடையாளம்னு இன்னைக்கு சொல்ற அளவுக்கு அரசு பள்ளி வளர்ந்துகிட்டு இருக்கு.
ம்
நீங்க ஒரு அரசு பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் உட்கார்ந்து இருக்கிறீங்க.
தமிழ் நெஞ்சங்களுக்கு முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, காலை பிடித்து வாழ்வதல்ல வாழ்க்கை, காலை பிடித்து வாழ்வதல்ல வாழ்க்கை, காலையை பிடித்து வாழ்வதுதான் வாழ்க்கை என்று தூக்கிலிட வேண்டிய காளைகளுக்கெல்லாம் துள்ளிக்கிட்டு ஜல்லிக்கட்டில் ஓட வைத்து வெற்றி வாகை சூடிய அத்தனை ஆண் சிங்கங்களுக்கும் ஒரு சிறப்பு வணக்கத்தை உங்களுடைய பலத்த கைத்தட்டல் மூலமாக சொல்லிக்கொண்டு, நிஜமாவே புதுக்கோட்டைன்னு சொன்னாலே கலைக்கோட்டை, கலையையும் கலைஞர்களையும் மதிக்கக்கூடிய ஒரு கோட்டை.
சூப்பர்மா. ம் கலைக்கோட்டை கோட்டை.
இந்த புதுக்கோட்டையின் மைந்தனா இருந்து சென்னையை ஒரு புகழ்கோட்டையா மாற்றிய தருணம் அது எங்களுக்கு கடவுள் கொடுத்தாருங்கிறத தாண்டி எங்க அண்ணனுடைய ஆசீர்வாதத்தினாலதான் இந்த டைட்டில் வின்னர் அப்படிங்கிற ஒரு பேர் எங்களால எடுக்க முடிஞ்சது.
ம் எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, இந்த போட்டி கலந்துக்கிற அன்னைக்கு முத நாள் என்னுடைய பட்டிமன்றம் தான்.
அண்ணன் மேடை. ஆமா
இந்த போட்டியில போயிட்டு ஃபைனலிஸ்ட் செலெக்ஷன் ஆகிறதுக்கு முதல்ல என்னுடைய பட்டிமன்றம் தான்.
ஆமா,
ஃபைனலிஸ்ட் செலெக்ஷன் ஆயிட்டு என்னுடைய பட்டிமன்றம் தான்.
அதுதான் சொல்லுவாங்க.
அது மாதிரி ஒரு மா ஜெயிச்சு வந்தவொடனே கப்படிச்சுட்டு நம்ம தான் பட்டிமன்றம். இதெல்லாம் ஒரு கடவுள் குடிப்பின, வேற ஒன்றும் இல்லை.
நிஜமாவே நாங்க பேச்சுல அண்ணன்னு சொன்னாலும் அப்பா அம்மா இல்லாத எங்களுக்கு அப்பா ஸ்தானத்துல இருந்தவர் தான் எங்களுடைய அண்ணன்.
மகிழ்ச்சி.
அண்ணனுடைய மேடைக்கு வர்றது இப்போ இல்லை, எப்பொழுதுமே எங்களுக்கு ஒரு பாக்கியம். நிஜமாவே இந்த ஊர் மக்களுக்கு மிகுந்த ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா பொதுவாவே ஒரு பட்டிமன்ற மேடையில ரெண்டு பேச்சாளர்களோட ஆரம்பிக்கிறது மரபு கிடையாது.
இல்லை
இப்ப நாங்க எத்தனையோ பட்டிமன்றங்கள் சரவணன் சார் அமைச்சு போயிருந்தாலும் ரெண்டு பேச்சாளர் வரலாட்டி நாங்களே கோவப்படுவோம், என்ன இது வரலையேன்னு. ஆனா எந்த ஒரு முகசுளிப்பும் இல்லாம நாங்க வந்த உடனே பத்திரமா வந்தீங்களான்னு கேட்டாங்கல்ல, அந்த மனசு இங்க இருக்கக்கூடிய நம்மள மாதிரி மக்களுக்கு தாங்க வரும்.
சூப்பர்மா
என்னதான் ஐம்பது கேமரா நூறு கேமரா முன்னாடி பேசியிருந்தாலும் இப்படி தாயா பிள்ளையா அண்ணன் மாமாங்க முன்னாடி எல்லாம் உட்காந்து பார்க்கும்போது, நீங்க எல்லாம் சிரிக்கும் போது பார்க்கும்போது தான் ரொம்ப மகிழ்ச்சியாவே இருக்கு.
சூப்பர்மா.
நான் என்ன கேக்குறேன், அந்த காலத்துல எல்லாமே இருந்துச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு போனாங்கல்ல, அந்த காலத்துல என்ன இருந்துச்சு?
ஆமா, என்ன
அங்கேருந்து வந்து சரவணன் சார் சொன்னாரு, நீங்களும் சப்போர்ட்டுக்கு பன்னெண்டு புள்ள பெத்தோம், பதிமூணு புள்ள பெத்தோம். அந்த காலத்துல புள்ள பெக்கிறத தாண்டி வேற என்னையா சாதனை பண்ணிய? பூரா கிளவிய போட்டு ரோதனை பண்ணிப்புட்டு
வர்றேன். இது பொம்பளையாளு பூரா கை தட்டுது.
நெசந்தானக்கா விடாதக்கா
புள்ளைய தவிர்த்து வேற என்ன பத்தா நீ? ஒப்பந்தனால அதே குடிசைக்குள்ள எங்கடா போட்டு எங்கடா படுத்து கிடந்திய, எங்கடா புள்ளைய வளர்த்திய? முப்பது கோடியை நூத்தி இருபது கோடி ஆக்கி இப்ப நூத்தம்பது கோடிக்கு வந்துருச்சு களம்.
பண்றது பண்றது எல்லாத்தையும் அந்த காலத்துல பண்ணிட்டு பாவம் எங்க பாட்டி எல்லாம் பத்து பத்து மாசம் பத்து பத்து மாசம் பன்னெண்டு பிள்ளைக்கு கிட்டத்தட்ட நூத்தி இருபது மாசம் நூத்தி முப்பது மாசம் கிளவிய டார்ச்சர் பண்ணிட்டு
ம் பெரிய வன்கொடுமை சட்டத்துல புடிச்சு போடணும் இந்த கிழவனை.
அவங்கள தான் புடிச்சு போடணும்.
ம்
இதுல பெருமை வேற. என்ன வந்து அதுக்கு மேல மேக்கப் போடுறாங்க, பார்லர் கூட்டிட்டு போறாங்க. ஏன் மேக்கப் போடுற பெண்கள் நாங்க?
ஏன்
அழகுக்கு தான் அழகு சேர்க்க முடியும். இந்த மாதிரி ஆமை குட்டிக்காம மேக்கப் போட முடியும்?
அழகுக்கு அழகு சேர்க்கலாம். அன்னைக்கு என்ன நல்லா
மொகர கட்டைகளை பாரு, மொகர கட்டையில கண்ணு கண்ணு தெரியலன்னா கண்ணாடி போட்டுருங்க.
இதுல நான் இதான் கண்ணாலே எடுத்துட்டேன். குருட்டு பயலேங்குது, கண்ணு தெரியலங்குது.
இதுல வந்து பொண்டாட்டிய குறை சொல்றது. அந்த காலத்துல எல்லாம் பெண்கள் அப்படி இருந்தாங்க, இந்த காலத்துல பெண்கள் இருக்கீங்களா என்ன இருக்கீங்களா?
ம்
ஓ மொகர கட்டைகளா கல்யாணம் ஆனதே பெருசு.
இப்ப நீ என்ன காமிச்சு சொன்னியா, இங்கிடிச்சு காமிச்சியா?
ச்சே ச்சே, அந்த பக்கம்
அதானே ஓ மோர கட்டிக்கலாம்னா எனக்கு டக்குன்னு உள் மனசு உறுத்துது.
உங்களை.